நம்ம ஸ்டோர் வந்து Lakshya bags. இது வந்து நம்மளோட old store thirty four number.
Okay
இது new store, just two blocks அவேல இருக்கும்.
okay okay
Number forty two Venkataratnam Nagar, Adyar. எங்களோட ஃபேக்டரி அவுட்லெட், மெயின் ஃபேக்டரி இங்க தான் இருக்கு.
okay
நாங்க மேனுஃபேக்சர் பண்ற எல்லா பேக்ஸும் இங்க தான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஃபேப்ரிக் பேக் கலெக்ஷன்.
okay okay
so இது எல்லாம் பிரீமியம் குவாலிட்டி bags. இது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ல இருக்கு.
okay
சில பேக்ஸ்லாம் buy one get one offer கொடுத்துருக்கோம்.
okay
ஏன்னா நியூ ஸ்டோர் ஒன்னு ஓப்பன் பண்ணிருக்கோம் Coimbatore ல.
கண்டிப்பா.
பியூட்டிஃபுல்லான போட்லி பேக். இது வந்து ஃபுல்லா ஹேண்ட் ஒர்க் பண்ணினது, ஜர்தோசி ஒர்க் பண்ணது, ஃபுல்லா நம்ம யூனிட்ல நம்ம காரிகர்ஸோட பண்ண, எல்லா உமன் எம்ப்ளாய்மெண்டோட பண்ண, இது ஒரு பிரீமியம் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணின ஒரு பிரீமியம் பேக். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போறது ஃபோல்டபிள் ஷாப்பிங் bags எல்லாமே. இது வந்து பர்ஸ் கம் பேக். நீங்க பாருங்க, இந்த மாதிரி பர்ஸா யூஸ் பண்ணலாம். இதை ஓபன் பண்ணிட்டோம்னா ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டியில ஒரு கிராசரி பேக்.
ஓகே.
இந்த ப்ராடக்ட் பாருங்க, ரொம்ப யூனிக்கான வேனிட்டி பவுச். சோ இது பாத்தீங்கன்னா இங்க ஜிப் கொடுத்துருக்கோம். இது ஏ என்ன பர்பஸ்னு பாத்தீங்கன்னா, நீங்க டிராவல் பண்ணும்போது ஆயில் பாட்டில்ஸ், பெர்ஃபியூம் பாட்டில்ஸ், அந்த மாதிரி ஒரு ஸ்பில்லேஜ் ஆகிற ஒரு பாட்டில்ஸ் கேரி பண்றீங்கன்னா, லீக் ப்ரூஃப் பாட்டில்ஸ், அதெல்லாம் வெர்டிக்கல் பொசிஷன்ல இந்த மாதிரி நீங்க உள்ள போட்டு வச்சுட்டீங்கன்னா ஸ்டாண்டிங் பொசிஷன்ல அதெல்லாம் சூப்பர்பா உங்களுக்கு வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். எல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிஃப்டி பீசஸ் அசார்டட் கலர் பண்டில்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இல்ல உங்களுக்கு ஃபைவ் பீஸ் பண்டில்ஸ் குட்டியா உங்களுக்கு லெஸ் குவான்டிட்டிஸ் தேவை அப்படின்னாலும் ஃபைவ் பீஸ் பண்டில்ஸாவும் இருக்கு. சிங்கிள்ஸும் ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஸோ சிங்கிள்ஸா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், வெறும் ஒரு பர்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கட்டாயமா வாங்க, அதுவும் நம்ம ஃபேக்டரியில அவைலபிளா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Chennai அடையாரில் பார்த்தீங்கன்னா Lakshya bags அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா Chennai அடையாரில் தான் ஷாப் வச்சிருக்காங்க. இது வந்து நியூ ஸ்டோர், நியூவாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபேக்டரி யூனிட்ல வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த ஷாப்போட வீடியோ நம்ம பண்ணது கிடையாது. இது நியூ ஷாப்பு, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா Coimbatore ல R S Puram அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ Chennai Coimbatore ரெண்டு இடத்துல நம்மளுக்கு Lakshya bags வந்து அவைலபிளாக இருக்கு. ஸோ லக்ஷ்யா பேக்ஸோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா bags எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும். So all types of bags வந்து இங்கே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த thamboolam bags, கிரியேட்டிவ் பேக்ஸ்லாம் ஏகப்பட்டது இங்கே இருக்கும். சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி bags வந்து வெளியே கிடைக்காது, Lakshya பேக்ஸில் மட்டும் தான் கிடைக்கும். அண்ட் இந்த பேக்ஸ்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா இவங்களோட வெப்சைட்ஸ் இருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற காண்டாக்ட் நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். ஸோ வீடியோ கால் இல்லைனா ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு விட்ருவாங்க. நீங்கள் அதுலேருந்து கூட செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வீடியோவில் போயிட்டு என்னென்ன பேக் கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஓகே மேடம், நம்ம ஸ்டோர் பற்றி சொல்லிட்டு நம்ம ஸ்டோரோட லொகேஷன் சொல்லிடுங்க madam.
Okay, so நம்ம ஸ்டோர் வந்து Lakshya bags. இது வந்து நம்மளோட old store thirty four number.
Okay
இது new store, just two blocks அவேல இருக்கும்.
okay okay
Number forty two Venkataratnam Nagar, Adyar.
okay
So இது வந்து எங்களோட ஃபேக்டரி அவுட்லெட், மெயின் ஃபேக்டரி இங்க தான் இருக்கு.
okay
நாங்க மேனுஃபேக்சர் பண்ற எல்லா பேக்ஸும் இங்க தான் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே fabric back collection.
okay okay
இது எல்லாமே எங்க யூனிட்ல மேனுஃபேக்சர் பண்ணது, நாங்க டிசைன் பண்ண bags எல்லாமே நீங்க இங்க பார்க்கலாம்.
okay okay
so இது எல்லாம் பிரீமியம் குவாலிட்டி bags. இது எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ல இருக்கு.
okay
சில பேக்ஸ்லாம் buy one get one offer கொடுத்துருக்கோம்.
okay
ஏன்னா நியூ ஸ்டோர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் Coimbatore ல.
கண்டிப்பா.
ஒரு நியூ பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கோம்.
Okay
அந்த அதை செலிப்ரேட் பண்ணறதுக்காக நம்ம ஒரு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம், buy one get one offer on premium bags.
super. Okay
அதை தாண்டி நம்ம கிட்ட வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபும் போயிட்டு இருக்கு. அண்ட் நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் இந்த நவராத்திரி சீசனுக்காக லான்ச் பண்ணிருக்கோம்.
okay okay
so பாருங்க, நிறைய நியூ ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு, போய் பார்க்கலாம். இந்த மாதிரி இது பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ஹேண்ட்பேக், மூணு ஜிப் போட்ட ஒரு ஆஃபீஸ் ஹேண்ட்பேக் பாருங்க. மூணு ஜிப் போட்டு ரொம்ப கிளாஸியா வீகன் லெதர்ல, எல்லாமே ரெக்ஸன் கிடையாது, vegan leather, artificial leather. So இது எல்லாமே அனிமல் குரூவல்டி ஃப்ரீல வரும். அண்ட் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில ஹேண்ட்பேக்ஸ் வந்து ரொம்ப கிளாஸியா ரொம்ப எல்லா அவுட்ஃபிட்க்கும் சூட் ஆகுற மாதிரி ஹேண்ட்பேக்ஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப்ல எங்க கிட்ட இருக்கு. அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியில வேற இருக்கு பாருங்க.
okay
நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு உங்களுக்கு காமிக்க போறது ஒரு பியூட்டிஃபுல்லான போட்லி பேக். இது வந்து ஃபுல்லா ஹேண்ட் ஒர்க் பண்ணினது, ஜர்தோசி ஒர்க் பண்ணது, ஃபுல்லா நம்ம யூனிட்ல நம்ம காரிகர்ஸோட பண்ண, எல்லா உமன் எம்ப்ளாய்மெண்டோட பண்ண, இது ஒரு பிரீமியம் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணின ஒரு பிரீமியம் பேக். இது எல்லாமே full hand work and fifty percent ஆஃப்ல உங்களுக்கு அவைலபிளா. இந்த ப்ராடக்ட் பாருங்க, ரொம்ப யூனிக்கான வேனிட்டி பவுச். ஸோ இது பாத்தீங்கன்னா இங்க ஜிப் கொடுத்துருக்கோம். இது ஏ என்ன பர்பஸ்னு பாத்தீங்கன்னா நீங்க டிராவல் பண்ணும்போது ஆயில் பாட்டில்ஸ், பெர்ஃப்யூம் பாட்டில்ஸ், அந்த மாதிரி ஒரு ஸ்பில்லேஜ் ஆகிற ஒரு பாட்டில்ஸ் கேரி பண்றீங்கன்னா லீக் ப்ரூஃப் பாட்டில்ஸ் அதெல்லாம் வெர்டிக்கல் பொசிஷன்ல இந்த மாதிரி நீங்க உள்ள போட்டு வச்சுட்டீங்கன்னா ஸ்டாண்டிங் பொசிஷன்ல அதெல்லாம் சூப்பர்பா உங்களுக்கு வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். ஸோ நீங்க எதுவுமே ஸ்பில் ஆயிடும், லீக் ஆயிடும் அப்படிங்கிற கவலையே வேணாம். இது டைரக்டா இப்படியே போட்டுடலாம். Most of the vanity pouches இந்த ஷேப்ல தான் இருக்கும். ஆனா நம்ம பண்ணினது இந்த ஸ்பில் ப்ரூஃபா ஆகாம சிரப் பாட்டில்ஸ், மெடிசன் பாட்டில்ஸ் அதெல்லாம் வந்து கேரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு சூப்பர்பா இருக்கும்.
okay
ஸோ இதுல ரெண்டு சைசஸ் வரும். இது ஒரு பெரிய சைஸ், நம்ம கிட்ட ஸ்மால் சைஸும் இருக்கு. இது சூப்பர் ரிட்டர்ன் கிஃப்ட் ஆப்ஷன். நீங்க ஒரு டூ ஹண்ட்ரட் குள்ள ரிட்டர்ன் கிஃப்ட் பாக்குறீங்கன்னா இது ஒரு சூப்பர் ஆப்ஷன். ஸோ இது வந்து பாக்ஸ் கன்வெர்டபிள். இது ஒரு கிளச்சா யூஸ் பண்ணலாம். இது நம்ம இந்த மாதிரி ஓபன் பண்ணி இந்த மாதிரி ஸ்லிங் பேக்காவும் யூஸ் பண்ணலாம். இது பாருங்க, ஒரு beautiful sling back, adjustable ஸ்ட்ராப்போட vegan லெதர்ல.
okay okay
இதுல பை ஒன் கெட் ஒன் ஆஃபரும் இருக்கு.
buy one get one.
ஒரு super gift your loved ones. நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஒரு யங் பர்சனுக்கு கிஃப்ட் பண்ணோம்னா ஒரு சூப்பர் ஆப்ஷன். ட்ரெண்டியா நீங்க வந்து உங்க மால்ஸ் அந்த மாதிரி ட்ரெண்டியா கேரி பண்ணும் போது இது ஒரு சூப்பர் ஆப்ஷனா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போறது ஃபோல்டபிள் ஷாப்பிங் bags எல்லாமே. இது வந்து purse come back.
Okay
நீங்க பாருங்க, இந்த மாதிரி பர்ஸா யூஸ் பண்ணலாம். இதை ஓபன் பண்ணிட்டோம்னா ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டியில ஒரு grocery bag, fully washable bag.
okay super.
And இதை வந்து நல்ல ரிட்டர்ன் கிஃப்டா யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த ஹேண்ட் பேக்கும் டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாரும் கட்டாயமா இந்த பேக்கை வந்து போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதை கட்டாயமா ரீகிஃப்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரிட்டர்ன் கிஃப்ட் ஆப்ஷன். இதை விட பெரிய சைஸ் வேணுமா? அப்ப நம்ம கிட்ட டென் கேஜி கெப்பாசிட்டியில ஒரு ஃபோல்டபிள் ஷாப்பிங் பேக் இருக்கு.
Oh ten K G. ம்
Ten K G capacity plus six பாக்கெட்ஸோட வரும். உள்ள சிக்ஸ் பாக்கெட்ஸ் பாருங்க, ஃபுல்லி வாஷபிள். அந்த மாதிரி சிக்ஸ் பாக்கெட்ஸ்ல வந்து இது ஒரு சூப்பர்பான பேக். இது டென் கேஜி கெப்பாசிட்டி. நல்லா வாஷ் பண்ணி நீங்க எத்தனை தடவை வேணா வாஷ் பண்ணி நல்லா ஹேண்டில்ஸ் எல்லாம் நல்லா ப்ரீமியமா ஸ்டிச் பண்ணி இதோட ஸ்டிச்சிங் குவாலிட்டி பாருங்க, சூப்பர்பா இருக்கும்.
இது வந்து பியூட்டிஃபுல்லான ரிட்டர்ன் கிஃப்ட் ஆப்ஷன். நம்ம கிட்ட பிலோ ஹண்ட்ரட்ல உள்ள ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்ல ஒரு சூப்பர் ப்ராடக்ட் காமிக்க போறேன்.
Okay
அடுத்தது வந்து இந்த ஷாப்பிங் பேக். இதை வந்து பட்டனோட க்ளோசிங் இருக்கும். இதை open பண்ணீங்கன்னா த்ரீ கேஜி கெப்பாசிட்டில உங்களுக்கு ஷாப்பிங் பேக்.
okay okay
ஃப்ரண்ட்ல நீங்க வந்து கேஷ் அண்ட் மொபைல் போட்டுக்கலாம். இது வந்து three K G capacity shopping bag.
okay
இதுலயே இன்னொரு ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்கு. த்ரீ கேஜி கெப்பாசிட்டியில இன்னொரு ஆப்ஷன் பவுச்குள்ள இருந்து பேக் வரும். இதை நம்ம பேக் இன் பேக்னு சொல்றோம். இதை நீங்க பாத்தீங்கன்னா அதே த்ரீ கேஜி கெப்பாசிட்டியில வந்துரும் உங்களுக்கு.
ஓகே
ரொம்பவே நீட்டா இருக்கும். இதுல நீங்க ட்ரேஸ் எல்லாம் கிஃப்ட் பண்ணும் போது தாம்பூலம் பேக்கா கூட யூஸ் பண்ணலாம். இதை நீங்க ரிட்டர்ன் கிஃப்டாவும் கொடுக்கலாம். பியூட்டிஃபுல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் பார்க்கணும்னா நம்ம கிட்ட லக்ஷயா பேக்ஸ்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பாருங்க, எல்லாமே எம்ப்ராய்டர்ட் போட்லி bags. இதெல்லாம் சூப்பர் ரிட்டர்ன் கிஃப்ட் ஆப்ஷன். நீங்க இதை கேரி பண்ணும் போதே அவ்வளவு எலிகென்டா இருக்கும். நீங்க இதை ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி கூட கேரி பண்ணீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த ஆப்ஷன்ஸை தவிர நம்ம கிட்ட நிறைய தாம்பூலம் பேக் ஆப்ஷன்ஸும் இருக்கு பிலோ ஹண்ட்ரட்ல. இதோ இது பாருங்க, இது வந்து பனாரஸ் சில்க்ல லைனிங் கொடுத்து வெல்க்ரோ க்ளோசிங்கோட ரா சில்க் காம்பினேஷன்ல பண்ண ஒரு தாம்பூலம் பேக். இது வந்து உங்களுக்கு பனாரஸ் ஹேண்டி பேக்னு சொல்றோம். இதுவும் ஒரு கிஃப்டா கொடுக்கணும். தாம்பூலம் பேக் ரெண்டும் சேர்ந்து பட்ஜெட் இல்ல ரெண்டும் சேர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னா ஹண்ட்ரடோட பட்ஜெட்ல உங்களுக்கு பல்க்ல இது அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பிப்டி பீசஸ் பண்டலா இந்த மாதிரி பிப்டி பீசஸ் பண்டலா உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு சிங்கிள்ஸா வேணும், பேக் ஆஃப் ஃபைவா வேணும்னா கூட அவைலபிளா இருக்கு.
okay
பண்டில்ஸ்ல உங்களுக்கு பிரைசஸ் கம்மியாயிடும். சிங்கிள்ஸ் அண்ட் பேக் ஆஃப் ஃபைவ்ல வேற பிரைசஸ் இருக்கும்.
வேறு ப்ரைஸ். ஓகே.
இது ஒரு கன்வெர்டபிள் தாம்பூலம் பேக். இதை பாத்தீங்கன்னாலே ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
ஆமாம்.
கலம்காரி ஃபேப்ரிக்ல இருக்கு.
ஓகே.
நீங்க இதை ஓபன் பண்ணீங்கன்னா பாருங்க என்ன கெப்பாசிட்டி.
ஓ,
இது தாம்பூலம் பேக்கா யூஸ் பண்ணலாம். சோ தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாமே யூஸ் போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்.
super super.
நீங்க பாருங்க, இது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
Okay
சோ இதை கன்வெர்ட் பண்றது என்ன என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை லஞ்ச் பேக்கா யூஸ் பண்ணலாம்.
okay
so உங்களோட பென்டோ பாக்ஸஸ் எல்லாம் ஈஸியா ஃபிட் ஆகும். நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன் இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு.
ஓகே
நம்ம கிட்ட நெக்ஸ்ட் இருக்கிறது இந்த போஹோ வேனிட்டி பவுச்சஸ். ரொம்ப முக்கியமான கெஸ்ட்லாம் வராங்க அப்படின்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கிஃப்ட். இது போஹோ மெட்டீரியல். இதோட குவாலிட்டி வந்து ரொம்பவே அமேசிங்கா இருக்கும். So it will stay for life time. Any bag நீங்க எடுத்தீங்கன்னா லக்ஷயா பேக்ஸ்ல உள்ள ஜிப்ஸ் தான் ரொம்பவே முக்கியமான ஃபேக்டர். ஸோ நாங்க ஜிப்ஸ் எல்லாமே எங்களோட ஓன் ஜிப்ஸ் எல்லாமே இந்தியன் மேனுஃபேக்சர்ட் ஜிப்ஸ், எதுவுமே சைனீஸ் கிடையாது. ஸோ ரொம்பவே லாங் லாஸ்டிங்கான ஜிப்ஸா இருக்கும். ரொம்ப ஸ்மூத் மூமெண்டோட ஜிப்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுல வந்து வழியில ஒரு ஜிப் இருக்கும் பிண்டிஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. அது தவிர உங்களுக்கு மெயின் ஜிப்ல வந்து இது jumbo size boho boho vanity pouch.
நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாத்துலயுமே எல்லா ப்ராடக்ட்லயும் உங்களுக்கு மோர் தென் ஃபிஃப்டி கலர்ஸ் உங்களுக்கு ரெடி ஸ்டாக்ல இருக்கும். டோட்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக் டோட்ஸ் உங்களுக்கு பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட்ல நிறைய டோட் பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஸோ முக்கியமான கெஸ்ட்க்கு எல்லாம் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இது ஒரு சூப்பர் ஆப்ஷன். ஓன் யூஸ்க்கு நீங்க ஒரு ஆஃபீஸ்க்கு போறதுக்கு, டக்குன்னு ஷாப்பிங் போறதுக்கு இது fully weightless and fully washable tote bag. So இதை கேரி பண்ணும் போதே ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும் நமக்கு. நியூ மாம்க்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பியூட்டிஃபுல்லான ஆப்ஷன் இருக்கு. இதுல சிக்ஸ் பாக்கெட்ஸ் வரும். இது ஒரு வேக்சின் விசிட் பேக், ஒரு டோட் பேக்கா கூட யூஸ் பண்ணலாம். இதுல வந்து மெடிக்கல் ஃபைல் கூட உள்ள ஃபிட் ஆயிடும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்ஸ் பாக்கெட்ஸ்ல நீங்க டயப்பர்ஸ், ஃபீடிங் பாட்டில்ஸ், பிளாஸ்க், நம்ம ஃபார்முலா பாக்ஸஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பர்ஸ், வாலெட்ஸ், மம்மி வேனிட்டி எல்லாம் நீங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜிப்ல வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியா இருக்கும். பாப்பாவை நீங்க கேரி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு வெயிட்லெஸ் பேக்ல நீங்க இந்த ஆர்ம்ல பாப்பா வச்சுட்டு இந்த கையில வந்து இந்த மாதிரி ஹேண்ட் பேக்கை கேரி பண்ணும்போது வெயிட்டே தெரியாது, பேக்கோட வெயிட்டே தெரியாது. ஸோ உள்ள போடுற சாமானுக்கு மட்டும் தான் வெயிட். இது ஒரு super gift option to any new mom. வீட்ல யாராவது நியூ மாம் இருக்காங்கன்னா கட்டாயமா இந்த பேக்கை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு காமிக்க போறது இது டே அவுட்டிங் பேக். ஸோ மார்னிங்ல இருந்து ஈவினிங் ஒரு மகாபலிபுரம்க்கு விசிட் கொடுக்குறீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பர் ஆப்ஷன். ஒரு டே டிராவல் அவுட்டிங் பேக். இதுல நீங்க ஒன் லிட்டர் பாட்டில், ஒரு செட் ட்ரெஸ் எல்லாமே நீங்க வச்சு ஈஸியா கேரி பண்ணிட்டு போகலாம். இதோட விலை ரொம்பவே ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைசஸ்ல வச்சிருக்கோம். பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே ரொம்ப super light weight, fully washable. நீங்க வாஷிங் மிஷின்ல போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே ஹை யூட்டிலிட்டி ப்ராடக்ட். நீங்க எப்படி வேணா கேரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து ஒரு ஜிம் பேக்கா, யோகா பேக்கா கூட யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிஃப்டி பீசஸ் அசார்டட் கலர் பண்டில்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இல்ல உங்களுக்கு ஃபைவ் பீஸ் பண்டில்ஸ் குட்டியா உங்களுக்கு லெசர் குவான்டிட்டிஸ்ல தேவை அப்படின்னாலும் ஃபைவ் பீஸ் பண்டில்ஸாவும் இருக்கு. சிங்கிள்ஸும் ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஸோ சிங்கிள்ஸா வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், வெறும்னு ஒரு பர்ஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கட்டாயமா வாங்க, அதுவும் நம்ம ஃபேக்டரியில அவைலபிளா இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்க போறது லஞ்ச் பேக். ஸோ இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து ஒரு பெரிய லஞ்ச் பேக் எடுத்துட்டு ஒரு குட்டி லஞ்ச் பேக்கை கூட, மினி லஞ்ச் பேக்கை கூட ப்ரிஃபர் பண்ணலாம். செகண்ட் பேக்கை ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இதுலயே உங்களுக்கு ரெண்டு பேக்கா வேணுமா அப்படியும் கூட எடுத்துக்கலாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல. இல்ல நீங்க ஒரு காம்பினேஷன்ல எடுக்கணும்னா கூட எடுத்துக்கலாம். இந்த மினி லஞ்ச் பேக் மட்டும் வேணும்னா இது கூட நம்ம கிட்ட பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இருக்கு. ஸோ இது ஒரு கிட்ஸோட ஸ்நாக் பேக், இல்ல நமக்கு வந்து லஞ்ச் வந்து கம்மியான குவான்டிட்டிஸ் கேரி பண்றவங்களுக்கு இது ஒரு சூப்பர் ஆப்ஷன். இது டியூவல் ஜிப் ஃபியூஷன் டோட். நீங்க பாத்தீங்கன்னா போஹோ ஃபேப்ரிக்ல செம்ம லைட் வெயிட். அண்ட் இதோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா வீகன் லெதர்ல இருக்கிற பேக்கை வாஷபிள்னு சொல்லவே முடியாது. ஆனா இந்த பேக் வாஷபிள் எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்க கேரி பண்ணி பாருங்க, அது செம்ம லைட் வெயிட்டா இருக்கும். இதுல வந்து வீகன் லெதரோட attachment, two main zips and லேப்டாப்பை நீங்க கேரி பண்ணிக்கலாம். இதுல தேர்ட்டீன் இன்ச்சஸ் லேப்டாப் உள்ள ஃபிட் ஆயிடும். நான் உங்களுக்கு இதை எப்படி வாஷ் பண்ணணும்னு சொல்றேன், நீங்க அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா இந்த பேக்கை வந்து யாருமே வாஷ் பண்ணலாம்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா நம்மளோட வீகன் லெதர்ல போட்ட பேக்கை கட்டாயமா வாஷ் பண்ணலாம். நான் இதை எப்படி பண்ணலாம்னு இப்ப பாருங்க.
காமிக்கிறேன்.
இந்த பேக்கை வந்து ஓபன் பண்ணிட்டு இந்த ஃபேப்ரிக் வந்து வெளியில வந்துரும். இந்த ஃபேப்ரிக் வெளியில வந்த உடனே இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க under the wash basin any premium detergent face wash அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்க இதை வாஷ் பண்ணிக்கலாம். வலி மெட்டீரியல் நீங்க வெட் வைப்ஸ் வச்சு வைப் பண்ணி எடுத்துடலாம். இல்ல லைட்டா சோப் போட்டு ஜஸ்ட் ஃபேப்ரிக் வச்சு இப்படி நீங்க எடுத்துடலாம். இதெல்லாம் என்னன்னு பாக்குறீங்களா? இதெல்லாம் வாலெட்ஸ், டியூவல் ஜிப் வாலெட்ஸ். இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல நம்ம கிட்ட இருக்கு. ஜிப்ஸ பாருங்க, இதோட குவாலிட்டியை பாருங்க, எவ்வளவு உள்ள வந்து சாமான் வைக்க முடியும்னு மட்டும் பாருங்க.
ஓகே
உள்ள கார்ட்ஸ் அண்ட் இதோட பார்ட்டிஷனே அதிகமா இருக்கும். மொபைலே உள்ள ஃபிட் ஆயிடும்னா பாருங்க. நீங்க இதுல பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல நீங்க எடுத்துக்கலாம். நம்மளோட Coimbatore பிரான்ச் ஓப்பனிங்காக போட்ட ஆஃபர் நம்ம இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். இதை லாஸ்ட் சான்ஸ், லாஸ்ட் ஸ்டாக் இந்த ஆஃபர், இதை மிஸ் பண்ணாம வாங்கிருங்க. இதை தாண்டி நம்ம கிட்ட மினி வாலெட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இது பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கும் பாக்குறதுக்கே, ரொம்ப ட்ரெண்டியா ரொம்ப கியூட்டா இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க, செம்ம கலர்ஸ். இதுல நிறைய நிறைய கலர்ஸ்ல நம்ம கிட்ட ஆப்ஷன் இருக்கு. இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல இருக்கு. நான் ஓபன் பண்ணியும் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே
சோ கார்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், ரொம்ப கியூட்டா இருக்கும் மினி வாலெட். இது ஒரு ஸ்லிங் பேக். நீங்க பாத்தீங்கன்னா இதை ஸ்லிங்கா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிராவல் போகும்போது இந்த மாதிரி ஸ்லிங்கா நீங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இதை ஓபன் பண்ணி நிறைய ஷாப்பிங்லாம் பண்ணுவீங்க இல்லையா, வெக்கேஷன் போனோம்னா அந்த ஷாப்பிங் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இந்த டிராவல் பேக்ல நீங்க திருப்பி கேரி பண்ணி வரலாம்.
okay
Six K G capacity, cabin baggage, ஃபிளைட்ல travel பண்றவங்க கேபின் பேகேஜ் சைஸ்ல கரெக்டா இருக்கும். வெயிட்லெஸ், சுத்தமா வெயிட் கிடையாது. ஸோ உள்ள போடுற சாமான் மட்டும் தான் வெயிட். சைட் சிப்ஸ்ல ரெண்டு இருக்கும், ஒரு அட்ஜஸ்டபிள் ஹேண்டில் அண்ட் ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்லிங் ஹேண்டில் இருக்கும், ரிமூவபிள் ஆல்சோ. ஸோ நீங்க உங்களுக்கு இந்த ஹேண்டில் வேண்டாம்னா எடுத்துடலாம்.
ஓ எடுத்துடலாம்.
மெயின் ஹேண்டில் மட்டும் நீங்க வச்சுட்டு இதை கேரி பண்ணி எடுத்துட்டு வரலாம்.
Super super. இப்போ வந்து பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தான் காட்டியிருப்பீங்க, நிறைய இருக்கு இன்னும்.
நிறைய இருக்கு சார்.
ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்க்கணும்னா எப்படி அவங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், அது கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஓகே, சோ நீங்க இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண எங்க ஷாப் அடையார் சென்னையில இருக்கிற ஷாப்க்கு வரலாம், இல்ல Coimbatore ல இருக்கிற ஆர்எஸ் புரம் ஷாப்க்கு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வெப்சைட் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Lakshya products dot com எங்க வெப்சைட்.
Okay
இல்ல கீழே கொடுத்த வீடியோ கால்ல கூட நீங்க டக்குன்னு இதை பர்ச்சேஸ் பண்றதுக்கு பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச் பண்றோம். ஸோ இன்னைக்கு நீங்க புக் பண்ணீங்கன்னா இன்னைக்கே டிஸ்பேச் ஆயிடும் product.
okay okay
உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ள எங்க வேணா நாளைக்குள்ள வந்து சேர்ந்துரும். அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே ஃபோர் டு ஃபைவ் டேஸ்ல வந்துரும்.
okay
tracking details எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க வீடியோ கால் மூலமா எல்லா ப்ராடக்ட்ஸையும் பார்த்து சூஸ் பண்ணி உங்க ஸ்லாட்டை புக் பண்ணி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay madam, thank you madam. Friends, நீங்கள் Video பார்த்துருப்பீங்க.
Thank you.
மேடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாங்க. ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான், நிறைய இருக்குது. நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணாதான் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். நிறைய யூனிக்கான பேக்ஸ் வந்து இங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரி பேக்ஸ் வந்து உங்களால் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ லக்ஷ்யா பேக்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி கிரியேட்டிவான ஒரு யூனிக்கான பேக்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு கூட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ப்ரைஸஸ் எல்லாம் அதுலேயே உங்களுக்கு மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ ஆல் ஓவர் இந்தியா வந்து இங்கே டெலிவரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வித்தின் ஒன் டேல உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஜென்யூனாக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்பி கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சென்னையில் பார்த்தீங்கன்னா அடையாரில் தான் இந்த ஷாப் வந்து நம்மளுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. டேரெக்டாக வந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸ் பார்த்துலாம். Coimbatore ல பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம் அங்கே வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் விசிட் பண்ணிட்டு இந்த மாதிரி பேக் கலெக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ராடக்ட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குது குவாலிட்டி எல்லாமே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.